ஹாய், இன்றைக்கி தேங்காய் வச்சு பார்த்திங்கன்னா சட்டுன்னு ஈஸியாக ஒரு ஸ்வீட் வந்துட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அதிக நேரமும் தேவையில்லை, அதிக பொருளும் தேவையில்லை, ஈஸியாகவே செஞ்சிடலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா நான் எடுத்து அரைச்சி அதோட பால் மட்டும் எடுத்துக்கிறேன். பெரிய வடிகட்டி இருந்தால் அதில் கூட நம்ம வச்சுக்கலாம், என்கிட்ட சின்னது தான் இருக்குது. பால் மட்டும் எடுத்துக்கலாம், தேங்காய் பால். இப்போ இந்த தேங்காய் பால் கூட பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பாதி சேர்த்துருக்கேன் சர்க்கரை, ஆஃப் கப்பு. அப்புறமா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து அதையும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கரைச்சிட்டு இது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இப்போ வந்துட்டு ஒரு கடாய் வந்துட்டு அடுப்பில் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம கலந்து வச்ச எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா கட்டிகள் வந்துட்டு விழ ஆரம்பிச்சிரும். எப்போதுமே இந்த மாதிரி செய்கிறப்போ நீங்கள் வந்துட்டு நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் வந்து செய்யுங்க. கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு இது மாறி வந்திருக்குது. கூழ் பதத்துக்கு வந்து மாறி இருக்குது. இன்னுமே கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒயிட்டாக கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து அதிகமாக சேர்க்கலை, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் ஸ்கிப் பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்துட்டு ஒரு அல்வா பதத்துக்கு வந்துட்டு மாறிடுச்சு. இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கிறேன். கரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. ஸோ அதனால தான் இருட்டாக தெரியுது. ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா வச்சு நான் எடுத்துட்டேன். இன்னுமே கொஞ்ச நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா இன்னுமே வந்து நல்லா கெட்டியாக வந்துட்டு ஒட்டாமல் சூப்பராக வருங்க. ஆனால் இங்கே ஏதாவது குழந்தைங்களுக்கு வந்துட்டு எடுத்து கொடுன்னு சொல்லி தொந்தரவு பண்ணனால நான் வந்துட்டு எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நான் வந்து கொடுக்குறேன் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா வந்துட்டு ஃப்ளேவருமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. தேங்காவோட ஃப்ளேவரு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.